போபால் ஹபீப்கஞ்ச் ரயில் நிலையம், அங்கு பணியில் இருந்த கான்ஸ்டபிள் வந்து தௌலத் கான், அவர் வந்து சில இளைஞர்கள் வந்து மது அருந்து விட்டு அவங்க வண்டியில் உட்காந்து ரகலை பண்ணிகிட்டு இருக்கிறானுங்க. அவங்கள்ட்ட போய் இவர் வந்து இப்படிலாம் பண்ணாதீங்கப்பா, இங்கே வந்து எல்லா ஃபேமிலி லேடிஸ்லாம் வரக்கூடிய இடம், இங்கே வந்து இது மாதிரிலாம் ரகலை பண்ணிகிட்டு இருக்காதீங்கன்னு வந்து அட்வைஸ் பண்ணுறாரு. இந்த நேரத்தில் அந்த குடிகாரனுங்கெல்லாம் என்ன பண்ணுறானுங்க, அவருடைய முஸ்லீம் பேர் எழுதியிருக்கோம்ல பேட்ஜு, அதை பார்த்துட்றானுங்க. பார்த்துட்டு அந்த குடிகாரன்லாம் என்ன பண்ணுறான், நீ வந்து எங்களை வந்து அட்வைஸ் பண்ணுறியாடா அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. அவருடைய ட்ரெஸ்ஸெல்லாம் கிழிச்சு விட்டு அவர் மேலே மேலே 4-5 பேர் சேர்ந்து அடித்தானுங்கனாக்க என்ன பண்ண முடியும் அவரால்? அப்போ வந்து பக்கத்தில் இருக்க ஹிந்து கான்ஸ்டபிள் வந்து பார்க்குறாங்க, இது என்ன இது இப்படி பண்ணுறானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து அவரை காப்பாற்றுறதுக்கு தான் ஓடி வர்றாங்க. ஓடி வரும்போது நீ ஒரு இந்து சகோதரன், நீ போயிடு, இதில் வந்து தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த இந்து கான்ஸ்டபிளை வந்து நகர்த்தி விடுறதை பார்க்குறோம். இந்த குடிகாரர்கள், இந்த இந்துத்துவ குடிகாரர்கள் வந்து ஒரு முஸ்லீம் ஒரு கான்ஸ்டபிளுக்கு அந்த ஒரு ட்ரெஸ்ஸு கூட மரியாதை கொடுக்காம எந்த அளவு போட்டு அடித்து இழுக்கிறானுங்க பாருங்கள். அந்த வீடியோவையும் பாருங்கள்.
दो गलत है, ये गलत है, माँ का लोड़ा। समझ नहीं आ रही, हम तुम समझदार हो, तुम उधर हट जाओ। हम बोल रहे हैं। नहीं, आपने गलत नहीं करा, आप हट जाओ हिंदू भाई हो। माँ का लोड़ा हमें गाली बक रहा है हिंदू भाई को, तुम सपोर्ट कर रहे थे।
कौन मार रहा है? कौन मार रहा है?
ये आम लड़के हैं, दारू पी के ड्यूटी नहीं ये ड्यूटी नहीं करने दे रहा, बोले दारू पिएंगे।
क्यों मार रहे हैं?
भाई मत बनाओ वीडियो, क्या करोगे वीडियो बना के, बंद करो यार।
இப்போ முஸ்லீம்ங்கிறதுனால அடிச்சிட்டான், இது பழக்கமாயிடுச்சுன்னு வச்சுங்களேன். நாளைக்கு ஹிந்துக்களாக இருந்தாலும் ஹிந்து கான்ஸ்டபிளாக இருந்தாலும் அவர்களையும் போட்டு அடிக்க ஆரம்பிப்பானுங்க. அதாவது இந்த நாடு எப்படி இப்போ இருந்த நாடு, எவ்வளோ அமைதி பூங்காவாக இருந்த நாடு, இந்த மோடியும் அமித்ஷாவும் RSS கும்பலை வந்து இந்த நாட்டை எந்த அளவு ஒரு நஞ்சை ஆக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த போலீஸ் கான்ஸ்டபிள் அப்படியே ஒரு மாதிரியாக பயந்து போய் இப்போ நடந்து ஓடுற லெவலுக்கு ஆகிடுச்சு. இது வந்து இந்த நாடு எங்கே போயிட்டுருக்குன்னு தெரியல. இந்த இந்துத்துவவாதிகள் இந்த நாட்டை வந்து மிகப்பெரிய கலவர பூமியாக மாற்றிடுவாங்க இன்னும் கொஞ்ச நாளில். அப்படி தான் நடக்குது. ஒன்று, மோடியும் அமித்ஷாவும் ஆட்சியை விட்டு கீழே இறங்கணும். அப்படி இல்லைன்னா நமது நாடு நாசமாக போகும். அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. இவர்களை தொடர விட்டோம்னாக்க இந்த நாடு நாசமாக போயிடும். அவ்வளோதான் நான் சொல்ல முடியும்.
ஒரு இந்து நண்பருடைய பதிவு பாருங்கள், அதை அப்படியே படிக்கிறேன். போர் நடந்தால் பாகிஸ்தானில் புல் பூண்டு கூட மிஞ்சாது என சங்கிகள் போர் பஜனையை துவக்கியிருக்கிறார்கள். பாகிஸ்தான் போரை தாங்கும் நிலையில் இருக்கிறதா என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதனை தாக்குப்பிடிக்கும் நிலையில் இந்திய பொருளாதாரம் இருக்கிறதா என்பதை அறிவுள்ள எவனும் யோசிப்பான். ஒரு போர் என்பது தாக்குவோரின் ஆயுத பலத்தை மட்டும் சார்ந்தது அல்ல என்பதை உலகின் ஏராளமான போர்கள் நிரூபித்துள்ளன. சாம்ராஜ்யங்களின் கல்லறையின் ஆப்கானிஸ்தானுக்கு ஒரு பெயர் உண்டு. மாவீரன் அலெக்சாண்டர் முதல் அமெரிக்கா வரை ஆப்கானிஸ்தானோடு சண்டையிட்ட எல்லோரும் தோற்று திரும்பியிருக்கிறார்கள். காரணம் அதன் நிலப்பரப்பு. எத்தனை பெரிய போர் தொழில்நுட்ப நாட்டையும் ஒன்றுமில்லாமல் செய்து விடுகிறது. அறிவுள்ள வீரன் சமாதானத்தை தான் தேர்வு செய்வான் என்றொரு சீன பழமொழி இருக்கிறது. அறிவுள்ள வீரன் என தெளிவாக தெளிவாக குறிப்பிட்டுள்ளதால் இதனை சங்கிகள் புரிந்து கொள்ள வாய்ப்பில்லை. ஆனால் அரைகுறையாக செய்திகளை பார்க்கும் நமது மக்கள் கூட கொஞ்சம் முயற்சி செய்தால் புரிந்து கொள்ள முடியும். சங்கிகளுக்கு பல்வேறு பிரச்சனைகளை திசை திருப்ப வேண்டிய தேவை இருக்கிறது. அவர்களால் சொந்த சகோதரனை வீட்டு இழவை கூட கொண்டாட முடியும். அறிவும் மனிதாபிமானம் உள்ளவர்களுக்கு அது சிரமம். ஆகவே கை நரம்பில் நாக்குப்பூச்சி கிளம்பும் போதெல்லாம் கொஞ்சம் அறிவை பயன்படுத்துங்கள். இது வந்து ராமதாஸுங்கிற ஒரு இந்து தான் எழுதியிருக்கிறாப்புல. அதாவது அந்த ஆப்கானிஸ்தானே எடுத்துங்க, அது அமெரிக்க வீரன் ஒருத்தன் சொன்னான், ஒரு போர் வீரன், என்னப்பா நாங்கள் எவ்வளோ ஆயுதங்களை வச்சுருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய நவீன ஆயுதங்களை வச்சுருந்தாலும் சரி, அவனை டக்கு டக்குன்னு ஓடி போய் ஏதோ எலி பொந்தில் போய் பூந்துக்கிற மாதிரி பூந்துக்கிட்டுறானுங்க குகைகளில். எங்களால் எங்கே எப்படி போடுறானுங்க, எப்படி வெளியில் வரானுங்கன்னு தெரிய மாட்டேங்குது, எங்களால் சமாளிக்க முடியல, அதனால தான் நாங்கள் எங்களை விட்டுட்டு போனோன்னு சொன்னான் ஒரு அமெரிக்கன் வீரன். அது மாதிரி இப்போ உள்ள சூழ்நிலையில் வந்து போருன்னு வந்துச்சுனாக்க நம்ம நாடு ஏற்கனவே பல பொருளாதார சிக்கல்கள், மத மோதல்கள் எல்லாம் இருக்குது. பாகிஸ்தானை விட்டு விட்டு தள்ளுங்க, அவன் வந்து ஏற்கனவே நாசமாக போனவன். நம்ம இந்தியா ஓரளவு நல்லா முன்னுக்கு வந்து நல்லபடியாக வந்துட்டு இருக்கிறப்போ இது மாதிரியான பிரச்சனைகளில் போய் வழியை போய் மாட்டினோன்னாக்க நம்மளால் மீள முடியாது. அதனால் வந்து நாம் வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இதை வந்து ஹேண்டில் பண்ணணும். எந்த மேக்சிமம் அங்கே உள்ள குற்றவாளிகள் யாரோ அதை வந்து கண்டுபிடிச்சி அவனை தண்டிக்கணும், யார் அனுப்பிச்சானுங்க அவனும் தண்டிக்கணும். அதை விட்டுட்டு அதுதான் நம்ம ஒரு அறிவுள்ள சமூகம் செய்ய வேண்டியது. அதை விட்டுட்டு உணர்ச்சிக்கு இடம் கொடுத்து அவன் நாட்டு மேலே போர் தொடுக்கிறேன்னாக்க, நீ உக்ரைன் பாருங்கள், ரஷ்யா எவ்வளோ பெரிய வல்லரசு நாடு, ஒரு உக்ரைன் ஒரு சின்ன நாடு, அவன்கிட்ட வந்து முடியுதா? அவனால் ஜெயிக்க முடியுதா? உக்ரைனை சமாளிக்க முடியாமல் தான் தடுமாறுறான். அதே மாதிரி இஸ்ரேலில் ஹமாஸு, அமெரிக்காவோட பின்புலம் இருந்தாலுமே ஹமாஸை வந்து இஸ்ரேலால் சமாளிக்க முடியுதா? ஒன்றும் பண்ண முடியல. இதுதான் நிதர்சனமான உண்மை. இப்படி வந்து நம்ம நாட்டு அந்த ரெண்டு நாடுகளும் சண்டை ஆடுறது ஒரு வருஷம் 2 வருஷம் இழுக்கு அடிச்சிச்சுன்னு வச்சுங்க, அப்போ வந்து நம்ம நாடு வந்து மிகப்பெரிய பொருளாதாரம், பெரும் மக்கள் தொகை கொண்ட நாடு, நமக்கெல்லாம் தாங்காது. அது நல்லா யோசனை பண்ணிக்கிட்டு இதை வந்து காய்களை நகர்த்தணும் ஒழிஞ்சு சங்கிகளுடைய உணர்ச்சிகளுக்கெல்லாம் நம்ம வந்து பலியாகி விடக்கூடாது. அயோக்கியர்களின் கடைசி புகலிடம் தேசபக்தி அப்படின்னு ஒரு அறிஞர் சொன்னான். அது மாதிரி இந்த இந்துத்துவ அயோக்கியர்களுக்கு தேசபக்தியை தான் முன்னுக்கு கொண்டு வருவானுங்க. பாரத் மாதாக்கு ஜெய் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறது ஃபுல்லாக இந்த இந்தியாவுக்கு துரோகத்தை தான் பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.